ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம மாயாவும் நாட்டிய போட்டியில் கலந்துக்கிறதுக்காண்டி அந்த இடத்துக்கு வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரியும் விட்டா இந்த மாயா போட்டியில் ஜெயிச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சி வேலை பண்ணுறாங்க. அதில் இருந்து நம்ம மாயா அந்த போட்டியில் ஜெயிச்சாங்களா? மாயா போட்டியில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ஜானகி அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாயாவோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து ஓரளவு எல்லாருமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரகுராம், மணி எல்லாரும் சேர்ந்து மாயாவுக்கு துணையாகவே இருந்துட்டு இருக்காங்க. மாயா கிட்ட இன்னைக்கு போட்டியில் நீ தான் ஜெயிக்க போகிற, எந்த கவலையும் படாத மாயா, எப்போவுமே போல கான்ஃபிடெண்ட்டாக இருன்னு சொல்லி நம்ம சீனுவும் மாயாவுக்கு துணையாகவே இருக்காங்க. நம்ம மாயா எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட அந்த போட்டி நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அருந்ததியும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையுமே பார்த்து இன்னைக்கு போட்டி நடக்க போகுது, அதில் கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அருந்ததியும் அந்த சின்ன பொண்ணை பார்த்து, ஓ மேலே எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது, இந்த போட்டியில் கண்டிப்பாக நீ தான் ஜெயிக்க போகிற. ஆனால் இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளை பார்த்து வருஷா நீ மட்டும் இந்த போட்டியில் ஜெயிக்கலைன்னா அதுக்கப்புறமா நடக்கிறதே வேற, ஒழுங்கு மரியாதையாட்டம் ஆடிரு, எந்த ஸ்டெப்புமே மறந்துடாத, ஏதாவது ஒரு ஸ்டெப்பு மறந்தாலுமே அதில் போய் நின்றுட்டே இருக்காத, உனக்கு தெரிஞ்ச மாதிரி தாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப்பு போட்டு சமாளிச்சிடுன்னு நம்ம அருந்ததியும் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்களோட அசிஸ்டண்ட்டும் எதுக்காக நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிற அருந்ததி, எத்தனையோ போட்டியில் நீ மேடையில் போய் ஏறி ஆடி இருக்க, அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் மட்டும் ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இரு, நீ பொறுமையாக இருந்தால் தான் அந்த பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லபடியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி கிட்ட சொல்லும்போது அருந்ததியும் எப்படியும் மாயா இந்த இடத்துக்கு வந்தாலுமே அவள் ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் போட்டிக்கான எல்லா வேலைகளுமே தயாராகிட்டு இருக்கு. நம்ம ரகுராமும் அந்த இடத்துல வராங்க. நம்ம ரகுராமும் போட்டியில் வரக்கூடிய ஜட்ஜு எல்லாத்தையுமே வரவேற்கிறதுக்காண்டி தயாராகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் புவனேஸ்வரியா இருந்தது எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. நம்ம மாயாவும் வரும்போது கொஞ்சம் ஸ்டிக்கெல்லாம் வச்சுட்டு நடந்து வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரியும், என்ன மாயா உன்னால் சரியாக எழுந்து கூட நடக்கிறதுக்கு முடியலை, அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு ஸ்டிக்கை வச்சுட்டு ஒரு சப்போர்ட்டுக்காண்டி நின்றுட்டுருக்க, நீ எல்லாம் எப்படி நீ டான்ஸ் ஆட போகிற, என்ன நீ இந்த ஸ்டிக்கை வச்சுட்டா டான்ஸ் ஆட போகிற அப்படின்னு கேட்கும்போது நம்ம அருந்ததியும் அந்த இடத்துல என்ன பேசுகிறீங்க சித்தி, அவளே ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணதுக்காண்டி இந்த இடத்துல ஸ்டிக்கை வச்சிட்டு இருக்கா, அப்போ தானே பார்க்குறவங்க எல்லாருமே இவளுக்கு காலில் அடிபட்ட அப்புறமா இவ்வளோ நாட்டி ஆடுறா அப்படிங்கிற மாதிரி பேச முடியும், அதுக்காக வேணும்னு ஆக்டிங் கொடுக்கறதுக்காண்டி வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது நம்ம புவனேஸ்வரியும் நீ சொல்கிறது எல்லாமே சரிதான் அருந்ததி, என்ன இருந்தாலுமே இன்னைக்கு நீ போட்டியில் ஜெயிக்க தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததியும் ரொம்பவே அசால்ட்டாக இருக்காங்க. அருந்ததியும் மாயா கிட்ட வந்து இந்த போட்டியில் எப்போவுமே நான் ஜெயிக்க தான் போகிறேன், நீ இது வந்து தயாராக இருந்துக்க, சீக்கிரத்தில் உன்னோட டான்ஸுக்குள்ள எல்லாத்தையுமே மூடிட்டு இந்த இடத்த விட்டே போயிடணும். இனிமே டான்ஸ் பக்கமே நீ வரக்கூடாது. சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததியும் மாயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம சீனுவும் அருந்ததியை பார்த்து, ஏய் இங்க வந்து மாயாவை பத்தி ஏதாவது தப்பா பேசிட்டு இருக்காத, பேசாம போயிடு, இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ணியேன்னா நடக்கிறதே வேற. அதான் போட்டி நடக்க போதில்ல, போட்டியில யார் ஜெயிக்கிறான்னு சொல்லிட்டு பொறுமையா பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சீனுவும் அருந்ததியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் அருந்ததி சரி வா நம்ம போய் உள்ள போட்டி நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகியும் மாயாவை பார்த்து, மாயா இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, எப்படி இருந்தாலுமே இந்த போட்டியில நம்ம ஜெயித்திடலாம், எதை பத்தியும் கவலைப்படாதன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. போட்டியை ஆரம்பிக்கும் போது ஜட்ஜும் அங்க வராங்க. நம்ம ரகுராமும் ஜட்ஜை welcome பண்ணி அப்படியே கூப்பிடுறாங்க. சரி யாருக்கெல்லாம் போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தயாரா இருக்கும்போது நல்லபடியா எல்லா பிள்ளைங்களுமே நல்லா பண்ணுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது நம்ம அருந்ததியோட ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம மாயா டான்ஸ் ஸ்கூல்ல இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. பெர்ஃபார்மன்ஸும் நல்லபடியாக முடியுது. அந்த சமயத்தில் ஜட்ஜு அதை பார்த்துட்டு நம்ம அருந்ததி டான்ஸ்குள்ளே சேர்ந்த பொண்ணுக்கு அதிகமான மதிப்பெண் கொடுக்குறாங்க. மாயாவோட டான்ஸ்குள்ளே உள்ள பொண்ணுக்கு கொஞ்சம் குறைவாக கிடைக்குது. இதை பார்த்துட்டு இருந்த அருந்ததி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. புவனேஸ்வரியும் அருந்ததி கிட்ட, நீ நினச்ச மாதிரியே நடந்துட்டு இந்த சின்ன பொண்ணு எவ்வளோ நல்ல டான்ஸ் ஆடி இருக்கா, எப்படி இருந்தாலுமே நம்ம ஸ்கூல் தான் இந்த போட்டியில் வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் அருந்ததி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பத்மாவுக்கு சந்தோஷம் ஆகுது. நம்ம நினைச்ச மாதிரியே மாயாவோட டான்ஸ் ஸ்கூல்ல உள்ள பொண்ணுக்கு தான் மார்க்கு கம்மியாக கிடைச்சிருக்கு. இதே மாதிரி அடுத்த ரவுண்டுலேயும் மாயாவோட டான்ஸ் ஸ்கூல்ல உள்ள பொண்ணுக்கு மார்க்கு கம்மியாக கிடைச்சி அவள் இந்த டான்ஸ் ஸ்கூல்லையும் இழுத்து மூடிட்டு போகணும் அப்படின்னு பத்மாவும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம மாயாவும் அந்த பொண்ணுக்கிட்ட, சரி நீ எதுவும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த ஜட்ஜும் நம்ம அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, நீயும் கொஞ்சம் நல்லா தான் ஆடுன, ஆனால் இடையில ஸ்டெப்ஸ் எல்லாம் மறந்துட்டேன், அதனால தான் உனக்கு மார்க் கம்மியாயிட்டுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நம்ம ஜானகியும் மாயாவை பார்த்து, மாயா இப்படி ஆயிட்டே அப்படின்னு கேட்கும்போது மாயாவும் பொறுமையாக இருங்க பெரியம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த ரவுண்டு இருக்குல்ல அதில் பார்த்துக்கலான்னு சொல்லி வைக்கிறாங்க. அருந்ததியும் வர்ஷாவை கூப்பிட்டு, என்ன அடுத்து நீ தான் டான்ஸ் ஆட போகிற, நான் சொன்னது எல்லாமே ஞாபகத்துக்கு இருக்குல்ல, நல்லபடியாக ஸ்டெப்ஸ் எதுவுமே மறந்துடாத, நல்லா ஆடணும், ஏற்கனவே அந்த சின்ன பொண்ணு இந்த போட்டியில் வின் பண்ணியாச்சு, இனி நீ மட்டும் இதில் தோத்தேன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லி அருந்ததி அந்த ஸ்டூடெண்ட்டை கொஞ்சம் மிரட்டி விடுறாங்க. நம்ம மாயாவும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட, சரிம்மா அடுத்தது நீ தான் நல்லபடியாக டான்ஸ் ஆடிட்டு வா, எதை பற்றியும் கவலைப்படாத, பொறுமையாக ஆடு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அடுத்த கட்ட போட்டியாக 2 ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடக்குது. அதில் நம்ம மாயாவோட ஸ்டூடெண்ட் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட அருந்ததி எதிர்பார்க்கவே இல்லை. அதில் ஜட்ஜும் நம்ம மாயாவோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் நல்ல மார்க்கு கொடுக்குறாங்க. இதில் நம்ம மாயாவோட ஸ்டூடெண்ட் வின் பண்ணிடுறாங்க. அருந்ததி அந்த பொண்ணை பார்த்தோடனா பயங்கரமாக எரிச்சலாக்கி இன்னும் கொஞ்சம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. புவனேஸ்வரி அருந்ததி கிட்ட வந்து, அருந்ததி இவளை திட்டி என்ன யூஸ், நமக்கு இனி இன்னொரு போட்டி இருக்குது, கண்டிப்பாக மாயானால எதுவுமே பண்ண முடியாது, அந்த காலை வச்சுட்டு அவள் எப்படி ஆட போறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருந்ததி கிட்ட புவனேஸ்வரியை சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக தான் இருக்குது சித்தி, ஆனால் இந்த ரவுண்டில் நம்ம தோத்துட்டோம்ல, இனி ஒரு ரவுண்டு தான் இருக்குது, அது எனக்கும் மாயாவுக்கானது, சரி எப்படி இருந்தாலுமே இதில் நான் வின் பண்ண தான் போகிறேன்னு சொல்லி அருந்ததிக்கும் நம்ம மாயாவுக்கும் போட்டி நடக்க போகிறதுனே சொல்லலாம். இந்த போட்டி தான் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத டிசைட் பண்ண போகுது. ஏற்கனவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆடும்போது சமமாக இருக்குது. அருந்ததி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை முடிஞ்ச உடனே அவங்களுக்கு நல்ல கைத்தட்டலும் நல்ல மார்க்கும் கிடைக்குதுன்னே சொல்லலாம். நம்ம புவனேஸ்வரி அருந்ததி கிட்ட இந்த வாட்டி போட்டியில் நீ தான் ஜெயிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியும் மாயா மட்டும் ஒரு கட்டத்தில் நல்லபடியாக டான்ஸ் ஆடிட்டோன்னா பிரச்சனை ஆகிடுமே சொல்லிட்டு மாயாவை எதிர்த்து ஒரு சூழ்ச்சி வேலை பண்ணி வைக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட மாயாவும் அந்த சூழ்ச்சி எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சு செமையாக டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஜட்ஜும் ஒரு கட்டத்தில் நம்ம மாயாவுக்கு தான் அதிக மதிப்பெண் கொடுக்குறாங்க. நம்ம ஜானகி எல்லாருமே பயங்கரமாக பதட்டத்தில் இருக்கும்போது மாயா தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்த உடனே நம்ம மணி, ஜானகி, சீனு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷப்படுறாங்க குடும்பமாட்டு. ஆனால் பத்மாவுக்கு மட்டும் வருத்தமாக இருக்குது. என்ன பார்வதி இப்படி ஆயிட்டே, கண்டிப்பாக இந்த மாயா டான்ஸில் ஜெயிக்க மாட்டான்னு பார்த்தேன், இப்போ தலைகீழாக மாறிட்டேன், இப்போ என்ன செய்கிறது பார்வதி சொல்லும்போது பார்வதியும் பத்மா கிட்ட எப்போவுமே இப்படி தான் நடக்குது, எப்போவாது இவங்க தோத்துடுவாங்க, நம்மளும் எவ்வளோதான் எதிர்பார்க்கறது, கடைசி நேரத்தில் இந்த மாயா இப்படி வின் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எரிச்சல் ஆகுறாங்க. நம்ம ரெகுராமும் அவங்க கைனாலேயே மாயாவுக்கு பாராட்டு பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. மாயாவோட தன்னம்பிக்கையை பார்த்து ரகுராம் பிரமிச்சு போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம்.